சரி அப்புட்டி, உனக்கு யாரு நல்லா பிடிச்சா?
சித்தி பிடிக்கும்.
அப்ப எனக்கு என்ன வாங்கி தருவ?
மிட்டாய்.
முட்டாய் மட்டுமா வாங்கி தருவ? வேற ஒன்றும் வாங்கி தர மாட்டியாடே?
அது வேற வேற இல்ல.
வேற பண்டம்?
பண்டெல்லாம் இருக்கு.
என்ன வாங்கி தர மாட்டியா?
வாங்கி தருவேன்.
என்ன வாங்கி தருவ?
10 நாள் உண்டு.
10 நாள் உண்டா? என்ன என்ன வாங்கி தருவியாடே?
அப்பா வரலையே.
அப்பா வந்தாதான் வாங்கி தருவியா? எனக்கு நீ அதுக்கு முன்னாடி வாங்கிதா, எனக்கு இப்போ வாங்கிதா.
அப்பா காணலையே.
அப்பா வரேன்டா, நீ எனக்கு வாங்கிதா.
அம்மா கூட அம்மா சேர்ந்து கொண்டு வரட்டா?
ஆ, கூட்டிட்டு போய் என்ன வாங்கி தருவியா? பிரியாணி வாங்கி தருவியா?
பிரியாணி நான் நிறைய தூரம் இல்லை, கொஞ்சம் தூரத்தில் இருக்கு.
அதான் கொஞ்சம் தூரத்துல தானே இருக்கு, நீ போய் வாங்கிட்டு வருவியா எனக்கு?
அது எங்க இருக்கு?
அது கருங்கல்ல.
அது கடைங்கல்ல இல்ல.
அப்ப தொலையாவட்டத்துல இருக்கா?
அந்த கடை பூட்டி இருக்கு.
திறந்து நான் பார்த்தேன் வரும்போது திறந்து தான் இருந்து.
பின்ன அந்த ஆளை தூக்கிட்டு வா.
எந்த ஆளை தூக்கிட்டு வரணும்? பிரியாணி செய்ய ஆளை தூக்கிட்டு வரணுமா? பின்ன?
பின்ன அந்த அக்கால, இந்த அக்கா தூக்கிட்டு வா.
எந்த அக்கால தூக்கிட்டு வரணும்?
இந்த அக்கால.
உனக்கு வேண்டாமா அக்கா?
அவளை கொண்டு சேனலை போடு.
அப்படியா?
ஆமா.
ஏன், என்னத்துக்கு அவளை சேனல்ல இடணும்?
அவ என்ன அடிச்சால, அதனால சேனல்ல போடணும்.
அடுத்து நீ அவளை தேட மாட்டியா? அக்கா உனக்கு பண்டம் எல்லாம் தருவா இல்ல? நீ அவளை சேனல்ல போட்டா எப்படி உன்னை பண்டம் கிடச்சான்?
அக்கா என்ன ஒரு நாள் நான் வெளியில இருந்து ஜூஸ் அப்படி குடிச்சா.
அதான் பாத்தியா, உனக்கு ஜூஸ் தரல.
ஆமா, நானே நான் காரில் வரும்போது இப்ப ஜூஸ் தந்தா.
ஓ, அன்னை ஜூஸ் தரல எல்லா பிள்ளைக்கு?
ஆமா, இப்ப ஜூஸ் தந்தா.
இப்போ தந்தாளா?
நாளைக்கு.
பாசம் இருக்கு உன மேல அக்காளுக்கு. இப்போ நீ என்ன வாங்கி தருவியா மாட்டியா எனக்கு?
வாங்கி தருவேன்.
வாங்கிட்டு அப்பா.
கடையில கடை, அந்த கடை பூட்டி கிடக்கு.
திறந்து தாண்டா இருந்து.
இல்ல, பூட்டி கிடந்து, பூட்டி கிடந்து.
அப்ப நீ வேற கடையில போய் வாங்கிட்டு வருவியா? போ, கிளம்பு, ரெடி ஆகு.
ரெடி ஆகணும். நீ ரெடி ஆகு.
நான் எனக்கு ரெடி ஆகணும்? நீ வாங்கிட்ட, நான் வீட்டில் இருக்கேன்.
நீ
ஆ ஆ.
இல்லைன்னா நீ செத்துருவ.
நான் செத்துருவேனே?
அம்மா செத்துருவா, அக்கா செத்துருவா.
போ, அப்படி சொல்ல விடாது. நீ என்ன பிரியாணி வாங்கி தருவியா மாட்டியா?
வாங்கி தருவேன்.
சரி, அப்போ ஓடி போய் வாங்கிட்டு ஓடி வா, சரியா?
ரோட்ட போட்டு.
சித்தி உன்னை பிடிச்சந்தானே? சித்தி உன்னை பண்டம் எல்லாம் வாங்கி தந்தானே? நீ எனக்கு ஒரு எழுவல பிரியாணி வாங்கி தர மாட்டியா?
பிரியாணி இல்ல.
பின்ன என்னதான் இருக்கு?
நான் ஒரு முட்டாய் வாங்கி தருவேன்.
சரி, முட்டாயாவது வாங்கிதா. என்ன முட்டாய் வாங்கி தருவ?
சூப்பர்.
எல்லாம் வாங்கி தருவேன்.
எனக்கு சூப்பு மிட்டாய் பிடிச்சாது.
பின்ன?
சாக்லேட் வாங்கிட்டு வா. ஆ? பெரிய சாக்லேட் வாங்கிட்டு வா.
அந்த கடையில சாக்லேட் இல்லையா?
அதுவும் இல்லையா? நீ சாக்லேட் உள்ள கடையில போய் சாக்லேட் வாங்கிட்டு வா.
நம்ம ஸ்கூலுக்கு போகலாம். அந்த கடையில தான் சாக்லேட் இருக்கு.
அப்ப நீ அந்த கடையில இருந்து வாங்கிட்டு வா.
அங்கெல்லாம் ஐஸ்கிரீம் கடையெல்லாம் இருக்கும்.
அப்ப என்ன ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா, சரியா? நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம்.
நம்ம நிறைய நிறைய வாங்கலாம்.
ஆ, நிறைய வாங்கலாம். அக்காளுக்கு கொடுக்கக்கூடாது, சரியா? நம்ம ஒத்தை சாப்பிடலாம், சரியா?
ஒளிச்சு நின்னு சாப்பிடலாம்.
அதான் ஒளிச்சு வச்சு சாப்பிடலாம்.
தருவியா? பாய் பாய். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் போடுங்க, கமெண்ட் சொல்லுங்க.